விரும்புகிறது, கிறிஸ்தவ பாரம்பரியத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆமென். கிறிஸ்தவ பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த நாட்களிலே என் தகப்பனார் எங்களுக்கு கிறிஸ்தவ பார பாரம்பரியத்தை அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் சிறு வயதிலேயே. ஆமென். நாங்கள் ஆராதனைக்கு போகும் பொழுது சரியாக கரெக்டா பத்து மணிக்கு ஆராதனை, அந்த பத்து மணிக்கு ஆராதனை கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் தகப்பனார் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஆலயத்திற்கு செல்லும் போது சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது, ரட்சகன் வேறு துணைக்கு மேல் இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்பொழுது எங்க அப்பா சொல்லுவாங்க, கட்டாயமாக இந்த பரிசுத்த வேதாகமத்தை கையில் கொண்டு செல்ல வேண்டும். எப்படி? இந்த பரிசுத்த வேதாகமத்தை கையிலே கொண்டு செல்ல வேண்டும், சுமந்து செல்ல வேண்டும். எங்களுக்கு தெரியாது, வாசிக்க தெரியாது. ஆனாலும் பெரிய பரிசுத்த வேதாகமத்தை நாங்கள் கையிலே சுமந்து செல்வோம். எதற்கு? அப்பொழுது அந்த பிள்ளைகளுக்கு தெரியும், நம்முடைய நாம் கிறிஸ்தவர்கள், நம்முடைய பாரம் பாரம்பரியம் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நாம் சுமந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். இன்னைக்கு நாம் என்ன செய்கிறோம்? பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கிறது கிடையாது. அது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். என்ன சொல்ல வேண்டும்? ஜெபிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆமென். இந்த நாட்களிலே ஜெபிப்பது மிகவும் ஒரு அருமையான காரியம். ஜெபிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு நாளிலே எங்களுக்கு தெரிந்த ஒரு ரிலேஷன்ல ஒரு ஒரு பொண்ணு பார்க்கும்படியாக ஒரு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்க. எப்படி? பொண்ணு பார்க்கும்படியாக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்க. அவங்க ரோமன் கத்தோலிக்க, நல்லா பாருங்க அருமையான பிரதர்ஸ், நல்லா கவனிங்க. அவங்க ரோமன் கத்தோலிக்கு. அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர் கேட்ட ஒரே காரியம், பொண்ணை பார்த்து ஒரு காரியத்தை கேட்டாரு. பாப்பா, நீ பரமண்டலத்தில் எங்கள் பிதாவை சொல்லு பார்ப்போம். எது எப்படி இன்டர்வியூ இருக்கு பாத்தீங்களா? இந்த காலத்துல பாட சொல்லுவாங்க. இப்ப எல்லாரும் பாடலாம், அப்படிதான் அங்கிள் பிரைஸ் எல்லாம் நீங்க பாடலாம், நான் பாடலாம், எல்லாரும் பாடலாம். ஆனால் ஜெபிக்க தெரியவில்லை. ஆமென். அந்த பிள்ளையை பார்த்து அவர் சொன்னா, பரமண்டலில் இருக்க எங்கள் பிதாவை சொல்லு பாப்பா என்று சொன்னா. இந்த நாட்களிலும் நம்மளோட பிள்ளைகளை வைத்திருக்கிறோம். ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்தா நம்ம பிள்ளையை பார்த்து ஜெபிக்க சொன்னா நம்முடைய பிள்ளைக்கு ஜெபிக்க தெரியுமா? ஹல்லேலூயா. ஜெபிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆமென். நம்முடைய பாரம்பரியத்தை பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும். ஆமென். எங்க அப்பா அந்த நாட்கள் என்ன செய்வாங்க, காலை ஐந்து மணிக்கு குடும்ப ஜெபத்துல விடிய காலத்துல எழுப்பி விடுவாங்க. ஆமென். எழுப்பி விட்டு ஜெபிக்க சொல்லுவாங்க. ஆமென். நான் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம், நல்லா தூக்கமா இருக்கும். எழுப்பி விடுவாங்க. எலும்பாட்டா கண்ணுல தண்ணியை ஊற்றி விட்டுருவாங்க. ஆமென். படாம எழுந்திரிச்சிருவோம். எழுந்திரிச்சு உட்காந்து நாங்க அப்படியே ஜெபி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்க அப்பா என்ன செய்வாங்கன்னா, திடீர்னு யாராவது ஒரு ஆள், ஐந்து பேரு ஐந்து பேர் ரவுண்டா உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். திடீர்னு ஒரு ஆளை பார்த்து நீ ஜெபம் பண்ணு அப்படின்றாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆமென். ஏசப்பா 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 ஏசப்பான்னு சொல்லுவோம். அடுத்த வார்த்தை வராது. ஆமென். எப்படி இந்த பக்கம் எங்க அப்பா கண்ணை திறந்து எங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே வராது. அங்க ஏசப்பா பாக்குறாரு, இங்க எங்க அப்பா பாக்குறாரு. எப்படி எங்களால ஜெபிக்க முடியும்? ஜெபிக்க முடியாது, பயமா வந்துரும். அடுத்த நாள் என் காலையில ஒருவேளை நம்மள ஜெபிக்க சொல்லிடுவாங்களோ என்று சொல்லி பைபிள் எடுத்து பார்ப்போம். வசனத்தை நாங்க புரட்டிக்கிட்டே இருப்போம். எதற்காக?
இந்த நாட்களிலே பாரம்பரியத்தை எங்க அப்பா சொல்லி கொடுத்தாங்க. ஆமென். அது மாத்திரமல்ல, சபையில நடக்கிற அந்த சண்டே கிளாஸ்ல கரெக்டாக கலந்து கொள்வோம். ஆமென். வசனத்தை நாங்கள் படிப்போம். அந்த நாட்களிலே படித்த வசனங்கள் தான் இந்த நாட்களிலும் கூட எனக்கு என்ன செய்து கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆமென். சற்று போன நாட்களிலே.